ஏக கடவுளாக விளங்கக்கூடிய சிவபெருமானிடமிருந்து அநேக கலைகளையும் கற்று உணர்ந்தவர் நந்தீஸ்வரர். நந்தீஸ்வரரின் சீடர்களில் முதன்மையானவர்களுள் ஒருவர் சுந்தரர் என அழைக்கப்படக்கூடிய திருமூலர். இப்போது திருமூலர் என்ற பெயர் எவ்வாறு இவருக்கு கிடைக்கப்பெற்றது, அவர் மூலம் திருமந்திரம் எனும் அரிய பொக்கிஷம் எதன் காரணமாக இயற்றப்பட்டது என்பதை அறிவோம். திருமூலர் அப்படின்ட்டு நம்ம சொல்றோம் இல்லையா, அவரோட இயற்பெயர் வந்து சுந்தரர் அப்படின்றது தான். வடக்க தவம் இயற்றி கொண்டிருந்த சுந்தரர் என அழைக்கப்படக்கூடிய வந்து தென் திசையில் இருக்கிற அகத்திய முனியிடம் சென்று கொஞ்ச நாள் அவர் கூட இருந்துட்டு அப்புறம் வரலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட வடக்க இருந்து கிளம்பி தென் நோக்கி வந்துகிட்டு இருந்தார். அப்போது மூலன் அப்படின்ற பெயர் இருக்கிற ஒரு மாடு மேய்க்கிறவன் வந்து மாடுகளை மேய்ச்சிக்கிட்டு இருந்தான். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னா, அவர் பார்த்துக்கிட்டு இருக்கிறப்போவே ஒரு பாம்பு தீ தீண்டி அந்த மூலன் அப்படின்றவர் வந்து மரணிச்சிட்டாரு. இதை பார்த்த அந்த மாடுகள்லாம் இருக்கும் இல்லையா, அது வந்து மூலர் அப்படின்றவர் வந்து மாடுகள் மேலே அளப்பெரிய அன்பு கொண்டதுனால மாடுகளுக்கும் அதே அளவுக்கு மூலர் மேலே அதிகமான பாசம். இவர் இந்த மாதிரி அவருக்கு வந்து மரணம் அப்படின்றது ஆனதுக்கப்புறம் அதை பார்த்து மாடுகள்லாம் அதிக கஷ்டத்தில் ரொம்ப குழம்பி போயிடுச்சு. இதை பார்த்துக்கிட்டு இருந்த சுந்தரர் இருக்கார் இல்லையா, ஆக்சுவலாக சுந்தரர் அப்படின்றவர் வந்து கூடு விட்டு கூடு பாய்தல் அப்படின்ற அழைக்கக்கூடிய பரகாய பிரவேசம் அப்படின்றதுல வந்து மிகப்பெரிய ஆள். ஸோ அவர் என்ன பண்ணார் அப்படின்னா, மூலர் அப்படின்ற ஒரு உடம்புக்குள்ள தன்னோட உடம்புல இருந்து அங்கே போயிட்டு பாம்பு தீண்டியதற்கான வைத்தியத்தையும் அவர் பார்த்துக்கிட்டு மாடுகளை வந்து மறுபடியும் அதோட சொந்த இடத்துக்கே கூட்டு போய் விட்டுட்டார். ஆனால் அங்கே என்ன ஆச்சு அப்படின்னா, அவரோட மனைவி இருக்காங்க. ஆக்சுவலாக இவர் முனிவர், இவங்கெல்லாம் யூஸ்வலாகவே இல்லற வாழ்க்கை அப்படின்றதுல வந்து ஈடுபட மாட்டாங்க இல்லையா. ஸோ மனைவி அப்படின்றவங்க வந்து கணவர் வீட்டுக்கு வந்துட்டாரு அப்படின்றத பார்த்து ரொம்ப சந்தோஷம் அடைஞ்சு பக்கத்தில் வர்றப்போ இவர் வந்து ஒதுங்கி போயிட்டார். இதனால அவரோட ஒய்ஃபுக்கு வந்து ஒரு சந்தேகம், ஏன் இந்த மாதிரி ஆகுது அப்படின்ட்டு. அப்போது இவர் மூலர் அப்படின்றவரோட உடம்புக்குள்ளே இருக்கிற சுந்தரர் என்ன சொன்னார் அப்படின்னா, உங்களுக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போய் சிவதவத்தில் அமர்ந்துட்டார். அதுக்கப்புறம் இதெல்லாம் ஊர் பெரியவங்களுக்குலாம் தெரிஞ்சதுக்கப்புறம் வந்து பார்த்தப்பறம் தான் அவங்களுக்கு புரிஞ்சது, சரி ஓகே வந்திருக்கிறது வந்து மூலன் இல்லை வேற ஒரு பர்சன் அப்படின்ட்டு ஒரு முனிவர் அப்படின்றது தெரிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் மூலன் இருக்கிறார் இல்லையா, அவரோட ஒய்ஃபுடையும் சொல்லி புரிய வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னா, இவரோட உடம்புக்கே அவர் ரிட்டர்ன் ஆகிடலாம் அப்படின்ட்டு போய் பார்க்குறப்போ அந்த இடத்துல இவரோட உடல் வந்து இல்லை. ஸோ அவர் என்ன நினச்சிக்கிட்டாரு அப்படின்னா, அந்த நிகழ்வு மூலமாக இறைவன் வந்து நம்ம தென் திசைக்கு போகிறத வந்து அவ்வளோ இதாக எடுத்துக்கல அப்படின்ட்டும், அப்படி போகிறதா இருந்தாலுமே அங்கே போய் அகத்திய முனி கூட தங்கணும். அப்படி தங்கணும் அப்படின்ற பட்சத்தில் அவங்க எல்லாருமே வனவாசம், மலைகளிலையும் குகைகளிலையும் தான் இருப்பாங்க. ஸோ இவரோட சுந்தரர் அப்படின்ற ஒரு உடல் இருக்கு இல்லையா, அதை வந்து அதுக்கேற்ற மாதிரி ட்ரெயின் பண்ணி வச்சு கற்பங்கள் உண்டு நல்லா முன்னேற்ற பாதையில் வச்சிருந்திருப்பார், ஆசனங்கள் யோகங்கள்லாம் பண்ணி. ஆனால் மூலன் அப்படின்ற ஒரு பர்சன் வந்து மாடு மேய்க்கிறவர் தான் இல்லையா, ஸோ உடலும் அதுக்கு ஒத்துழைக்காது அப்படின்னு தெரிஞ்சதுனாலயோ என்னமோ அங்கனக்குள்ள, அதாவது அவர் இருந்த இடத்துலயே இருந்து அவர் இது வரைக்கும் என்னென்னலாம் தெரிஞ்சுக்கிட்டு இருந்தார், என்னென்ன யோகங்க முறைகள்லாம் கற்றுக்கிட்டு இருந்தாரோ அதெல்லாம் ஒரு நூலாக வெளியிடலாம் அப்படின்ட்டு உட்காந்து ஒரு மூவாயிரம் பாடலாக வெளியிட்டார். அதுதான் திருமந்திரம் அப்படின்ட்டு இன்னைக்கு நம்மளால் அழைக்கப்படுது. அப்படி இருக்கிற திருமந்திரத்தில் ஒவ்வொரு பாடலாக பார்த்துட்டு போகலாம். அதில் முதல் பாடல் என்ன அப்படின்னா, கடவுள் வாழ்த்து முதல் பாடல்.
ஒன்றவன் தானே இரண்டவன் இன்னருள் நின்றனன் மூன்றனுள் நான்குணர்ந்தான் ஐந்து வென்றனன் ஆறு விரிந்தனன் ஏலம்பச் சென்றனன் தானிருந்தான் உணர்ந்து எட்டே. திருமூலர் ஐயாவுடைய பாட்டுக்கு உரை எழுதியிருக்கிற எல்லாருமே அவங்க அவங்களோட புரிதலுக்கு ஏற்ற மாதிரி எழுதியிருக்காங்க. அந்த பாடலுக்கான உண்மையான அர்த்தம் என்ன அப்படின்றது வந்து திருமூலர் ஐயாவே வந்து சொன்னா மட்டும்தான் யாருக்குனாலும் தெரியும். ஏன்னா பொதுவாகவே என்ன மாதிரியான ஒரு கருத்து இருக்குது அப்படின்னா, சித்தர்களும் ஞானிகளும் எந்த ஒரு விஷயத்தையுமே நேரடியாக தெரியப்படுத்துறது இல்லை, மறைமுகமாக தான் சொல்லி வச்சுட்டு போயிருக்காங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ நான் சொல்ல போகிற இந்த உரையுமே அப்படித்தான். இது வந்து என்னோட சிற்றறிவுக்கு ஏற்ற எட்டிய ஒரு அறிவு மட்டுமே. ஸோ இப்போ முதல் பாடலுக்கான விளக்கத்தை பார்த்துடலாம். ஒன்றவன் தானே, இறைவன் அப்படின்றவர் வந்து ஒருத்தர் தான். இரண்டவன் இன்னருள், இரண்டவன் அதாவது இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா பொருட்களையுமே பார்த்தீங்க அப்படின்னா இருமை அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் இருக்குது. அது வந்து அவரோட அருள் தான் அப்படின்றது தான். இருமைகள்னா சொல்லப்போனால் நல்லது கெட்டதுன்னு சொல்றலாம், இல்லை இன்பம் துன்பம் அந்த மாதிரி சொல்லுவோம் இல்லையா? அப்படி இருக்கிற இருமைகள் எல்லாமே அந்த ஒருவனாக விளங்கக்கூடிய இறைவனுடைய அருள் தான். நின்றனன் மூன்று நூல், அதாவது இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம், இந்த மூன்று காலங்களிலேயுமே பொதுவாக இருக்கக்கூடிய எப்போதும் இருக்கக்கூடிய இறைவன் அப்படின்றது தான் நின்றனன் மூன்று நூல். அதோட அர்த்தம். நான்கு உணர்ந்தான். நான்கு என்ற எண் வந்து எதை குறிக்கு அப்படின்னா நான்கு வேதங்கள், அதாவது ரிக், யசுர், சாம, அதர்வன நான்கு வேதங்கள் இருக்கு இல்லையா? அந்த நான்கு வேதங்களையும் உணர்ந்த ஐந்து வென்றனன். ஐந்து அப்படின்றது வந்து நம்மளுடைய ஐம்புலன்கள், மெய், வாய், கண், மூக்கு, செவி ஆகிய ஐந்து புலன்களையும் வென்ற ஆறு விரிந்தனன். இந்த இடத்துல ஆறு அப்படின்றது வந்து எதை குறிக்குது அப்படின்னா நம்மளுடைய ஆஹ், உடல்ல இருக்கிற சக்கரங்கள். ஆக்சுவலாக அது ஏழு, அதோட அடுத்த லைனையும் சேர்த்துக்கணும். ஆறு விரிந்தனன் ஏழம்பச் சென்றனன். இதுல ஆறு சக்கரங்களையும் தாண்டி ஏழம்பச் சென்றனன், ஏழாவதாக உயரத்தில் இருக்கக்கூடிய சன் சக்கரத்துக்கு, அதாவது ஆற்றல் மையத்துக்கு சென்றது. இப்போ அந்த ஆறு சக்கரம் என்னென்னு பார்த்தோம் அப்படின்னா மூலாதாரம், சுவாதித்தானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞை. இந்த ஆறு சக்கரங்களையும் தாண்டி விரிந்து சகஸ்திரதலம் என அழைக்கப்படக்கூடிய அந்த ஏழாவதா இருக்குது இல்லையா ஒரு சக்கரம், அங்க போன ஒரு ஒருத்தர் தான் இறைவன் அப்படின்றது தான் அந்த இடத்துல ஏழும்ப சென்றனன் தானிருந்தான் உணர்ந்து எட்டே அப்படின்றது வந்து எதை குறிக்குது அப்படின்னா, அங்க போய் அந்த ஏழாவதா இருக்கக்கூடிய சகஸ்திரகாரத்தை போய் அடைஞ்சிட்டோம் அப்படின்னா யாரா இருந்தாலுமே அவங்க வந்து கடவுளுக்கு ஒப்பாக கருதப்படுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க இல்லையா? அதுதான் அந்த இடத்துல தான் இருந்தான் உணர்ந்து எட்டே. அந்த ஏழாவதையும் தாண்டி ஒருத்தர் போய் இருக்கிறாரு, அவரை நீங்க உணர்ந்து அவரை எட்டி பிடிக்கணும் அப்படின்றது தான். எட்டி பிடிக்கிறது மூலமா வந்து நம்மளும் கடவுள் தன்மையை அடையலாம் அப்படின்றது தான் இந்த பாடலுடைய விளக்கம்.